Hello guys, இன்றைக்கி வீடியோவில் மேக்ரோ ஃபோட்டோகிராஃபியை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இது என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆப்பிள் ஐஃபோனில் எடுத்த ஃபோட்டோவும் அண்ட் ஏஐ ஜெனரேட் பண்ண ஃபோட்டோவும் எப்படி இருக்குது அப்படின்றது தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் கூகுள்குள்ளே போய்ட்டு பெஸ்ட் மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு வந்து சும்மா சர்ச் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்மளுக்கு என்ன காட்டுது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ இங்கே வந்து ஃபியூ மேக்ரோ ஃபோட்டோகிராஃபியோட இதெல்லாம் காட்டுது. முதல்ல மேக்ரோ ஃபோட்டோகிராஃபினா நான் என்னன்றது வந்து ஷோ பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை ரொம்ப ஜூம் பண்ணி அல்ட்ரா ஜூம் பண்ணி எடுக்கிற கேப்சர் பண்ணுறதை தான் வந்து நம்ம மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோ வந்துட்டு ரொம்பவே ஜூம் பண்ணி எடுத்திருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த மாதிரி எடுத்த ஃபோட்டோஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெஸ்ட் ஐஃபோன் மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிறேன். ஸோ ஆப்பிளோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி க்ரியேட் பண்ண முடியுதான்றது இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இது வந்து thirteen April twenty twenty two அந்த இதில் உள்ளது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபோட்டோ எடுத்தவங்களோட வின்னர்ஸோட லிஸ்ட்லாம் இருக்குது. இங்கே ஒரு பிக்சர் இருக்குது, சி கிளாஸ் அப்படின்றது இதோட டைட்டில். அண்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஃபோட்டோ வச்சுக்குவோம். இதே ஃபோட்டோ வந்து நம்ம நம்மளோட ஜெமினாயில் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஜெமினாய்க்குள்ளே வந்து போய்க்கோங்க. ஜெமினாய்க்குள்ளே போனதுக்கப்புறம் இதுக்கு நான் ஒரு ப்ராம்ப்ட் எடுத்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த ப்ராம்ப்ட் வந்து நான் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி கிளாஸ் பீசஸ் அண்ட் என்னென்ன வேணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் இது வந்துட்டு எந்த அளவுக்கு அந்த மேக்ரோ மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி வந்து நல்லா பண்ணுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாக்ட்லி அதே மாதிரி வந்து வராது, ஏன்னா நம்ம கொடுக்குற ப்ராம்ப்ட்டை பொறுத்து அது வந்து க்ரியேட் பண்ணும். அண்ட் வேறு மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்குன்றது வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நான் இந்த இடத்துல சப்மிட் பட்டன் வந்து தட்டிக்கிறேன். ஓகே, ஸோ லோட் ஆகிட்டு ஜெனரேட் இமேஜிங் அப்படின்னு வருது. ஸோ ஒன்றா வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இது வந்துட்டு ஒரு டைப் ஆஃப் சி கிளாஸோட மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி இந்த ஜெமினி பண்ணுது. இது வந்துட்டு பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியுது. பட் இதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்காக நான் நியூ சேட் திறந்துட்டு இந்த இடத்துல டூல்ஸில் போயிட்டு க்ரியேட் இமேஜஸ் இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கிறேன். இங்கே வந்துட்டு நான் generate best macro photography of butterfly அப்படின்னு வந்து கொடுக்குறேன். ஸோ கொடுத்து நம்ம சப்மிட் பட்டன் தட்டிடுவோம். இப்போ வந்து ஒரு பட்டர்ஃப்ளை இமேஜை வந்து அதை மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக எடுக்குதுன்னு வந்து பார்ப்போம்.
ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு ஒரு பட்டர்ஃப்ளையோட இமேஜ் வந்து இங்கே க்ரியேட் பண்ணி வந்துருச்சு. இப்போ இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ரியலிஸ்டிக்காக இருக்குது. அண்ட் ஆல்சோ ரொம்பவே கிளாரிட்டியும் வந்து நல்லாயிருக்கு. இப்போ இந்த ஃபோட்டோ நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இதோட குவாலிட்டின்றது வந்துட்டு எல்லாமே வந்து அக்யூரேட்டாக வந்திருக்கு. இது ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதே இடத்துல போயிட்டு பட்டர்ஃப்ளை, ஓகே, நான் வந்துட்டு சைட் வியூ ஆங்கிள் அப்படின்னு வந்து போடுறேன். ஜஸ்ட் நான் இங்கே வந்து கேமரா அப்படின்னு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஜெமினியோட பெஸ்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கொடுக்குற ப்ராம்ப்ட் வந்து நமக்கு தேவைப்படுற மாதிரி வரல அப்படின்னா நம்ம கீழே அகெயின் அதுக்கு ஒரு காமெண்ட் கொடுத்து வந்து மாற்றிக்க முடியும். ஸோ that நமக்கு வர இமேஜஸ் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாக்ட்லி முடியலனாலும் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டு வர வைக்க முடியும். இப்போ இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ரியலிஸ்டிக்காக வந்திருக்கு. அண்ட் நம்ம கேட்ட மாதிரி சைட் கேமரா ஆங்கிள் வியூலேருந்து வந்திருக்கு. ஸோ ஒரு மைக்ரோ ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு ஜூம் வச்சு எவ்வளோ கிளாரிட்டி எடுக்கிறாங்க அண்ட் அந்த வியூ பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்றது தான் விஷயமே. இந்த ஜெமினி அப்படின்றது இந்த விஷயத்தை ரொம்ப சூப்பராகவே க்ரியேட் பண்ணுது. அண்ட் நம்ம முதல்ல வந்து ஆப்பிளோட பார்த்தோம். ஆப்பிளோட ஃபோட்டோகிராஃபி வைஸும் வந்துட்டு ஏறக்குறைய இது ரெண்டுமே வந்து சேமாக தான் இருக்குது. பட் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கண்டிப்பாக தனியான ஒரு விஷயந்தான். அவங்களோட டேலண்டட் அது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட். ஒரு ஏஐயில் க்ரியேட் பண்ண முடியுதுன்றதும் வந்து ஒரு பெரிய விஷயந்தான். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஃபோட்டோ எடுக்க தெரில அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஜெனரேட் பண்ணி கூட உங்களுக்கு ஐடியாஸ் வந்து நிறைய வரும். இப்போ ஒரு பட்டர்ஃப்ளை ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜெனரேட் பண்ண ஏஐ பிக்சரை பார்த்து கூட இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஐடியா வரும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராபெரி ஃபோட்டோ இருக்குது, ஒரு தண்ணியில் விழுவுற மாதிரி. இப்போ இதே மாதிரி ஃபோட்டோ வந்து நீங்கள் வேறு மாதிரி க்ரியேட்டிவ் க்ரியேட்டிவிட்டியோடு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி சீன் வந்து நீங்கள் டிஸ் டிஸ்கிரைப் பண்ணிட்டு ஜெமினியில் அதை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண சொல்லலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதுலேருந்து கூட உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து வரும். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு உள்ள வீடியோ. உங்களுக்கு ஜெமினி அண்ட் ஒரு மைக்ரோ ஃபோட்டோகிராஃபி இது ரெண்டையும் எப்படி பண்ணுறது அப்படின்றது வந்து இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஏஐ வீடியோ வந்து நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. Thanks for வாட்சிங்.